வேல்விழி
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி
அவளை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க போகிறேன்.
என்ன மாமா திருமணமா?
உண்மையைத்தான் சொல்லுகிறேன். பயப்படாத, நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோ, இறுக்கி பிடிச்சுக்கப்பா, பயப்படாத. ஏமா டேய், அவ என் மனைவிடா. இல்ல வாயில துணி நல்லா கடி இடுக்கி காடி.
சாரி சாரி நேத்து நீ சாரி சொல்லி நான் என்ன
நான் என்ன சொல்றேன்? முன்னாடி ரோதனைக்கெல்லாம் அதான்
தலை சுத்துதுமா, தலை சுத்துதுமா.
ஏன் போட்டு தள்ளதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது.
சொல்லு சொல்லு.
ஏன்னா இப்போ வரும்
டிரைவர் ஹலோ, பிக்கப் பண்ணிக்கிறியா? சூப்பருங்க.
I love you too.
வாடா பாய். முன்னாடி இருக்கிற விட்டா பின்னாடி இருக்கிற தூக்குறாங்க. டக்கு தூக்குறானுங்க போல.
தெரியுமா பார்க்கும்போது உங்க அம்மால நீ கொடுத்தா உங்க அம்மால சொல்ல, உங்க அம்மால நிஜமாவே இதெல்லாம் நான் செஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது.
மாமால நீ எங்கேயோ ஓட்ட நீ.
வருங்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல. கொஞ்சம் அமைதியா சாமி. ஏன்னா இப்போ ஒரு நியூஸ் கூட பார்த்திருப்பீங்க, பாண்டிச்சேரியில ஒரு விபத்து நடந்தது. ஆக்சுவலி விபத்துன்னா ஒரு பெண் குழந்தையை ஏடாகுடமாலாம் பண்றாங்க.
சரி அப்படியா?
அதுல முக்கியமான ஆளு இந்த வயசானவன் தான் ஒருத்தர்.
ஓஹோ.
ஆமா, அவனுக்கு பெரியப்பா முறையே ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. அதனால எல்லா ஆடவர்களையும் குறை சொல்ல முடியாது. ஒரு சில ஆடவர்கள் தேவையில்லாத பழக்கத்துல ஈடுபடுறதுனாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குது. முக்கியமான காரணம் என்ன? குழந்தைகளை நம்ம சேஃப்டியா சேவா வச்சுக்கணும். தயவு செய்து பெண் குழந்தைகளை உஷாரா பாத்துக்கணும்.
இல்ல அவங்க திருந்தணும்னா ஒரு ஐடியா இருக்குது. நீங்க அவங்கள டிவி பார்க்க விடுங்க. நீங்களே உட்காந்து சீரியல் பார்த்தா அவங்க எப்படி நியூஸ் பார்ப்பாங்க? என்ன நடக்குன்னு அவங்களுக்கு என்ன தெரியும்? காலையில் 8 மணி நைட்டு 12 வரையும் நீங்களே சீரியல் பார்க்குறீங்க.
ஆமா
அவங்க எங்க நியூஸ் பார்க்கறத? கொஞ்ச நேரம் விட்டா தான் நியூஸ் பார்க்க. பசங்க கிரிக்கெட் பார்க்க விட்டா தானே அங்கதான் அவட்டானே
ஆமா, அதுலயும் ஒரு சிலவோ அந்த சீரியல்லே வாழ்க்கையா வாழ்ந்துக்கிறாளுங்க ஒரு சில.
நேரம் எங்க வீட்டு இதே கதை தான். போனா போ தூங்கியே விட்டல பல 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 கத்தி கிடக்கு.
ஆமா, அந்த இதய சீரியல் தான் ஆச்சு.
எதா அது என்னதான் ஆசை ஏதோ போச்சு யாருக்கு தெரியும்.
நேற்று சொல்லிங்க அந்திய.
சரி அதை விடுமா.
ஆமா, போனான்டா அவன் வேற.
இப்ப நான் போனோம் தானே நம்ம கூட்டின்னு வரேன், நீ இங்கே ரெடியா இரு.
வாழ்க்கையில நல்லவனோ கெட்டவனோ புருஷன் ஆகி போனான்.
அது பாட்டுமா, நல்லவனோ கெட்டவனோ பொறுத்த நாய்க்கு போனா நான் குளிக்கும் மஞ்சளுக்கு கபல நான்.
இதோட 48 தாலி
சரி இன்னொன்று சேர்த்துக்கா. சரி அப்புறம் 9 பாத்துட்டியா?
ஆளை கூட பார்த்துட்டேன்.
சரி பரவாயில்ல, பேச டைம் இல்லை, நம்ம அவனை கூட்டின்னு வரேன், நீ ரெடியா இரு போ.
நல்ல நேரம் இருக்கா?
இருக்குது மொத்தம் அம்மா உசாரா இருந்தா.
இருக்குதா? பாய்.
பாய்.
குட்டி வந்து
யாரு?
இன்னைக்கு நான் எந்த குறையும் சொல்லுவேன்? ஓ
வாயில வந்த குறைய சொல்லு.
யாரு? என்னமாச்சு?
என்னங்க?
என்னாச்சு?
ஐயோ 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 அப்பா, நம்ம அரண்மனை
என்ன ஆச்சு உனக்கு? நம்ம அரண்மனை இல்ல,
நடக்காததுல
உன் தங்கச்சி மேல ஒரு டீ குடிச்சு கப்பத்து அடிக்கிறா.
நடக்காததான் நடந்து போச்சு. இனி என்னதான் நடக்க போது எனக்கு ஒண்ணும் புரியல.
நம்ம அரண்மனை என்ன தேவையா காலடி எடுத்து வச்சாலும்
டீ குடிச்சு கப்பத்து அடிக்கிறா.
நீ தாமா முதல்ல வச்ச உனக்கு
டேய்,
அண்ணா, நீ அந்த குழந்தை மேல தான் அடிக்கிற.
உள்ளும் போய்க்குது அரண்மனை.
அப்ப என் மனைவி தவறியான்னு சொல்ல வரியா?
அது என்ன உன்னை பண்ச்சா?
ஆனா நானா சொன்ன ஊர்ல சொல்லிங்கிறாங்க.
சத்தியமா வச்சுக்கண்ணா. போடி போடி போடி.
யாரு? என்ன சொல்ற?
அதுக்கு எதுக்கு
என்ன நடந்தது?
எங்க நம்ம பொண்ணு இருக்கா பத்திய வேலு, அவ ஒருத்தனை லவ் பண்றா.
வேல்வழிக்கு என்னாச்சு?
ஆனாங்க லவ்ங்க.
நமது மகளா வேல்வழி எப்படி செய்யறான்?
ஆமா மாமா.
அதே போல தான் எல்லா பொண்ணும் சொல்றதா நீ சொல்ற. நம்ம பொண்ணா லவ் பண்ணு ஈசு போன பொருள் தான் நம்புறாங்க.
டேய் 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 டேய், என் மகன் யாரு?
யாரு சொல்லாத, அவன் வீட்டு மாதிரி நெருப்பு பண்ணிடுவான்.
அவள் ஒரு நெருப்புடா. டேய், என் மகனா கிழிச்ச கோட்டையே தாழ மாட்டான்.
அது தாண்டலுங்க, எகிரி குச்சி போயிடுச்சு.
நீ பாப்ப
ஏங்க நானும் அப்படிதான் நினைச்சேன்.
உக்கார் போ, உக்கார்.
நம்ம பொண்ணு நெருப்பா இருப்பானு, ஆனா ரொம்ப நாசமா இருக்கிறா.
என்ன சொல்ற?
நம்ம பொண்ணு இருக்கால, அவ நாகப்ப இதுக்கு முன்னாடி கோட்டை காவல் வேலை செஞ்ச நாகப்பன் புள்ள கதிரவன், அவனை லவ்
கதிரவன்
நான் போலங்க லவ் பண்றாங்க.
பண்றான்.
நாகப்பன் மகன்.
அதை விடு, அதுவா முக்கியம். லவ் பண்றாங்க, அது என்ன பண்ணலாம்?
அது தவறு, அவனதல்ல, நமது தவறு.
தகுதி தரா தரலங்க. என்ன
திருமண வயதில் நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டோமா, அது நமது தவறு.
அப்ப டைவர்ஸ் பண்ணிட்டு
டேய், தயவு பண்றது இவளை கல்யாணம் பண்ண யாரா?
அதை மட்டும் விட மாட்டான் தாரு.
டேய், என் தெய்வம் இது, பத்திரமாத்து தங்கம்.
சரி சரி விடு, காலையில விழுந்து கடை உக்காந்து ஒரு முடிவு எடுப்போம்.
ஆனா இப்ப அதற்கு ஒரு உண்மையை சொல்ல போறேன்.
என்ன உண்மை மாமா?
இதுவரை சொல்லாத உண்மையை சொல்ல போறேன்.
சொல்லுங்க மாமா.
எனது மூத்த மனைவி இருந்தாலே மணிமேகலை, அவள் யார் தெரியுமா?
ஆமா.
எனது மூத்த மனைவியின் தம்பிதான் இந்த ஆளவந்தான்.
அட பாவி,
ஏன் நமது மகளை அவனுக்கு கொடுத்து விட்டா போகிறது?
நான் போய் பேச முடியுமா? நீங்களே கூப்பிட்டு பேசுங்க.
நீ உக்காந்து கூப்பிடு வா.
ஆளவந்தான்,
அந்த புறத்தில் இருந்து என்னை அதிசயிக்க வைத்த காரணம் என்ன மன்னா?
இனி மன்னா என்று அழைக்காதே, மாமா என்று அழை.
இப்பொழுதுதான் இந்த மைத்துனன் கண்களுக்கு தெரிகிறனோ?
ஆளவந்தான், நாம் அரசிலே என்று விட்டோம்.
என்ன மாமா?
ஆனால் இன்று உன்னிடத்தில் ஒன்று உண்மையை உரைக்கப் போகிறேன்.
என்ன உண்மை மாமா?
உனது அக்கால் பெற்ற மகள் இருக்கிற வேல்விழி,
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேள்விழி,
அவளை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கப் போகிறேன்.
என்ன மாமா திருமணமா?
உண்மையைத்தான் சொல்லுகிறேன். ஆமா. டேய் டேய்
பயப்படாத, நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோ, இறுக்கி பிடிச்சுக்கப்பா, பயப்படாத.
ஏடா டேய், அவ என் மனைவிடா.
இல்லண்டா வாயில துணி நல்லா கடி, இடுக்கி கடி.
மாமா, கெட்ட பாலை எவனாவது குடிப்பானோ?
கெட்டப்பால்
கெட்ட பழத்தை எவனாவது உண்ணுவானோ? அவள் எச்சப்பட்ட கனே வேல்வெளி, அவளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
வெச்சல் கிடையாது.
என்ன உரைக்கிறீர்கள் மாமா?
இது ஏதோ பாடி வெயிட், இந்த பாடி இல்ல.
சரி, மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி எனக்கு முறைப்பெண்ணாகிவிட்டாய், நீ எனக்கு தாய்மாமனாகிவிட்டாய். சரி, வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டாம்.
எப்படி மைத்துனா?
மாமா, உன் சிரத்து மேல் இருக்க மணிமுடியை எனக்கு சுட்டினால் வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
மணிமுடியே எங்கிருந்து ஓடி வந்தவன் பல நாட்டை விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தாய். என் நாட்டு உனக்கு உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தேன், உன் அக்காலை திருமணத்தை முடித்தேன். அவள் ஒரு எச்சில் கனி, என் மகள் ஒரு எச்சில் கனி.
அவங்க மல்லாந்தடி போட்டுக்கிறான்.
உனக்கு திருமணத்தை செய்து வைத்து விட்டால் நல்லவனாகி விடுவாளா? இனி என் முகத்தில் விழிக்காது, என் நாட்டில் இருக்காது. ஓடி போடா வெளியே, போடா வெளியே, போடா
ஐயோ, ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போடுறாங்களடா.
நான் போய்த்தான் ஆக வேண்டும்.
போடா வெளியே.
அந்த ஆம்பளை பாப்பனா, இந்த ஆம்பளை பாப்பனா.
ஏய், என்ன திரும்புற?
என்ன வண்டி தூக்கி
ஏய்
இதுவரை உன்னை உயிரோடு விட்டது எந்தவரை?
எட்டு அந்த கடிப்பான்.
இது பழங்காட்டு நரி, உன் சலசலப்பு கஞ்சாது அறிவற்ற நாயி.
தமிழ் வயசான பட்டா போட்டு பட்டாங்க.
ஏய், யாருக்கு வயதாகிவிட்டது?
நான் கேள்வி சொல்லி தமிழ் போனான்.
யாரு நீ? யாரு?
அவன் போட்டு தள்ளிட வேண்டாம். எனக்கு யாருங்கிறாங்க என் சீமா?
என் தெய்வமே,
கையடியா நீதான் சாமி கட்டி முடிச்சான்
யாரு?
பாவிங்களா.
நான் இருக்கும்போது யாரு? நான் இருக்கும்போது யாரு?
நாளைக்கு கூட போட்டு தள்ளிட்டானா நான் போட்டு இல்லாம எப்படி இருப்பேன்?
ஏய், நான் என்ன போடுறத ஆள் இருக்க நாட்டுல.
போனா நான் தான்.
அவன் எம்மாத்த அவன் எவ்வளவு என்ன பையன்
சரி அதை விடு, வேணா நீ உட்காரு, உட்கார சொல்றேன்.
ஏங்க நீங்க சிட் டவுன் ப்ளீஸ்.
இருமா.
சொன்னா உட்கார்ற.
இல்ல ஒரு உண்மைக்காக தப்பா நினைக்க மாட்டேன். நீ ஏன் ரொம்ப நேரம் நின்னுக்கிட்டே இருக்கிற பல்சரா உனக்கு?
அறிவு கட்டுற யாருக்கு பல்சரு? உனக்கு இருக்குது பல்சரு, உனக்கு இருக்குது வைரஸ், உனக்கு இருக்குது சுகரு, உனக்கு இருக்குது பிபி. நான் யாரு?
கத்தி பேசாதீங்க
ஓ, அவர் எங்கம்மா கட்டி வச்சுக்கிறாரு? கட்டியா கட்டி.
ஏய், அது இல்லடா, தொண்டை கத்தி பேசாதீங்க. என் தெய்வமே, உனக்கு தெரியுது என்னுடைய பெருமை.
சரி அம்மா,
மாமா. இதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளான் சொல்றேன்.
என்ன பிளான்?
என்னன்னா, அதாவது நான் உரைப்பது என்னவென்றால்,
அதாவது
வேணாம் வேணாம் வேணாம். 1960 போகணும். இங்க வா.
ஏங்க பாரு,
ஆ சூப்பர்.
அவன் இந்த நாட்டை எல்லாம் என் பேர்ல எழுதி கொடு அப்படின்னா அவன் பொண்ணை கட்டிக்கிறேன்றான்.
ஆமா,
ஏன் எல்லாருக்கும் வாரி கொடுக்குற பாரி வள்ளல்.
இல்ல இல்ல, அப்ப தொடர்ந்து காரணம் இங்க அந்த சொத்து உன் பேர்ல இருக்கிறதுனால கேக்குறான். அதனால அம்மா என்ன சொல்ல வரேன்
என் பேர்ல இருந்து நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்ல.
கரெக்டுங்க.
என் தெய்வமே,
அப்பதான் சொன்ன பல்சர் அப்படியே
என் தெய்வமே, இந்த உடல் உயிர் ஆவி அனைத்துமே உனக்கு சொந்தம்.
ஆவி வச்சு நான் போனேன்.
இந்த நாடு ஒரு எனக்கு ஒரு கேடா.
இல்லைங்க, அதெல்லாம் இருந்து என்ன பண்றது?
ஏன் அது நாடுதானே உனக்கு தேவை. அனைத்து ரெடியா இருக்கா?
எழுதி வச்சுக்கிறேன்.
கையொப்பம் நான் காத்திருக்கேன்.
இல்லப்பா மொத்தம் ரெடியா இருப்பாங்க. ஒரே ஒரு கை வச்சுதான் மொத்தம்
மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் மறையப்படல் யாதனை.
டேய் எழுதி வாங்கிக்கோங்க சொத்தை.
இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தும் என் மனைவி சாருக்கே சொந்தம்.
அப்பா
இந்த உடலிலே உயிர் மூச்சு இருக்கும் வரை நான் இறந்த பிறகு இந்த நாடு என் மகள் வேல் விழிக்க சொந்தம்.
ஆடப்பாய் புள்ளி வச்சாங்க. சொத்துல ஒரு புள்ளி வச்சாங்க.
இப்படிக்கு மணிமாறன் போதுமா?
அது போல்தான்
பொருத்தமா?
ஏங்க ஏப்பா குட்டி, ஏ கொடுங்க அவங்க கிட்ட கொடுங்க.
செத்து போங்க, தப்பு தப்பா எழுதி வச்சுட்டு போறாங்க. ஆ
உக்காந்து உட்காந்து பால் எதுனா எடுத்துன்னு வரட்டுமா?
என்னம்மா? இல்ல சொத்து எழுதுறவங்க இப்படித்தான் ஏழாயிரமா எழுதி வச்சு போடுறானுங்க.
பால் குடிக்கிற நேரமாயிட்டு.
போடா கேட்க போறோம்.
அப்புறம் அவஸ்தை போட்டுங்க போய் அங்க போய்.
நான் என்னன்றேன், ஏண்டா ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன சொல்றேன்னா, இது அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கு சொந்த. செத்து போயிட்டா அவர் பொண்ணு.
ஓ அந்த ஆளே அது போல பண்றானா நான் எப்படிப்பட்ட ஆள் நானு?
ஏன்
அதுக்குதான் 2 பேப்பர் வச்சுக்கிறேன். மேலே இருக்கிற பேப்பர்ல நம்ம எழுதிருந்துக்குது, கீழே ஒரு பேப்பர் போய் அதை தாண்டா கையெழுத்து போட்டுக்கிறான்.
ஓகே. ஏ ஆமாண்டா, டபுள்
எழுதி ஏற்று போட்டு அந்த வெள்ளை பேப்பர்ல மொத்தத்தை நம்ம எழுதிக்குவோம்.
ஏ டபுள் ஆக்குதுடா, டபுள் டக்கரு.
அது தேவையா சூப்பரு விடு. இனிமே அந்த கையை கட்ட நமக்கு என்னத்துக்கு போட்டு
இன்று வந்த இந்த
அதேதான்.
இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகிறோம். பட்டு வேணி மத்தி போல துள்ள நீ பக்கம் வந்து அள்ள வேண்டும் மெல்ல.
அறியாது பொண்ணு கேக்குதாடா உங்க
ஏய் அடி பாவி, தாய்க்கு பின் தாரம் என்பார்கள்.
தாத்தா
நீ எனக்கு வந்தவள் தாரம் அல்ல, எனக்கு வந்த பாரம். அது உன்னை சொல்லி தவறுதடி. ஒரு நாட்டுக்கு மன்னனாய் இருப்பவன் மது அருந்தியே அது முதல் தவறு. திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போது உன்னை நான் திருமணம் செய்தேனே, அது இரண்டாவது தவறு. மூன்றாவது அதில் உன்னை தொட்டன் பார்த்தறியா, அது என் மூன்றாவது தவறு. தவறுக்கு சரியான தண்டனை கிடைத்து விட்டது. ஏ சாரே,
எனக்கு முடியல. எங்க அம்மால பார்த்து என்னென்ன கேங்க, நான் தான் தேவடியான்னு சொல்லுவேன்.
சாவா ரெண்டாவது ஒரு கல்யாணம் உனக்குலாம் ஒரு கேடு.
அடி நன்றி கெட்ட நாயி, உண்டக விட்டு நன்றக செய்து விட்டாய் அடி.
என்ன ஒரு பாட்டு பாடு.
டேய் நச்சு பாம்பே, உடலிருந்தே கொல்லும் வியாதி நீதான்டா.
சின்ன சிறுமலை தான் இந்த பையன் கூட கட்டிக்கலாம் போல.
எனக்கு வந்து மதுபானத்து கொடுத்து மயக்கி நாட்டையே அவர் கரத்தில் ஒப்படைத்து விட்டாய்.
நல்லா
டேய், நீங்க மட்டும் எத்தனை காலம் இங்க வாழ போறீங்க?
இருக்கிற வரைக்கும்
வேலைக்கு போறான், நல்லபடியா போய்
அரசன் அன்று கொன்றான், தெய்வம் நின்றுதான் கொள்வான்.
எங்க அம்மால நின்னு தான் கொண்டான்.
டேய், நான் யார் தெரியுமா?
நீதான்
வீரத்திலே மகாவீர பீஷ்மன்.
அது யார் அது?
ஐயோ
மகாபாரதம் முடியும் வரை காத்திருந்த அந்த உயிர்.
ஏமா அங்க ஒரு தாத்தா உனக்கு கேர்
ஆரம்பிச்சாங்க மகாபாரதம்.
நான் யார் தெரியுமா?
போட்டு உட்காந்தாரு, எங்க போயிட்டாரு?
இந்த மணிமாறன் உங்களை விட்டு சும்மா போக நினைக்காது. இந்த நாடு உங்களுக்கு சொந்தம் என்று நினைக்கிறீர்கள்.
ஆமா
இந்த அரசர் என்ற ஆலமரத்திற்கு கீழே எந்த மரம் முளைக்காது.
வா மடிச்சுக்குதானா?
இப்ப சொல்லிவிட்டு போகிறேன், உங்களுக்கும் இடம் காத்திருக்கு. ஆனா எனக்கு 6 அடிதான், உங்கள் இருவருக்கு 60 அடி.
பரவாயில்ல, பண்ணமா இருப்போம் நாங்க.
எங்க போய் நிற்குமே பார்க்கிறேன்.
காலை விடு, பெரிய சமாஜா கட்டிடுவோம் எங்க
அம்மா தாயி குடிச்சுக்கடா.
கோவிந்துப்பா கோவிந்துப்பா.
ஆம்படியா இருக்கும் போதே குடிச்சா ஆம்படியான இல்ல. ஐயா ஐயா போயிருந்தம்மா. ஏய் இங்க பாருடா. ஏய் நான் ஒரு ஆளை வேற குடிச்சு வச்சிருந்தேன்டா, நல்லா இருந்தாரு.
போயிட்டானா?
இல்ல உன்னோட வயசுல பெரியவரா இருப்பாரு, போயிட்டெல்லாம் சொல்லாத.
ஒரு தேவடியா என்னோட பெரிய ஆளு கதை இல்லைம்மா.
ஆமா அங்க கேப் போட்டு ரெட் கலர் போட்டு வச்சிருந்தேன் சாமி.
எனக்கே 18 வயசு ஆகுது. சரி பரவாயில்ல, இவன் செத்துட்டான், இன்னொருத்த ஓட்டான்.
சரி நிஜமாவே இதை நான் செஞ்சது. ஆமா கடவுளே மாரியாத்தா எல்லாம் போயிட்டான்.
ஐயோ தாலி அரைக்கா
சாரி தெரியாத
என்ன பண்ணிட்டு நீ முதலிக்க மோசம் பண்ற நீ? இன்னொரு நாளைக்கு எப்படி உதவுத்து நான் தெரியாது பண்ணிட்டேன். இன்னொரு நாளைக்கு எப்படி சும்மா இதெல்லாம் பண்ண விடு. சும்மா பண்ணுங்க.
ஒரு விஷயம் தெரியாத பண்ண சாரி கேக்குறாங்கன்னா விட்டுடா.
சாரி சாரி நேத்து நீ சாரி சொல்லி நான் என்ன
ஐயா ஐயா நான் என்ன சொல்றேன், முன்னாடி இதெல்லாம் ரோதனைகள்லாம் நம்ம அதான்.
தலை சுத்துதுமா, தலை சுத்துதுமா.
ஏன்
அம்மா நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலோடு போனதில்லை.
ஏன் போல
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்தம்.
இப்ப என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
குன்ற பாட்டியே.
ஆமா, அந்த ட்ரெஸ் எதுக்கு போறத
ஐயோ அங்க அடையாளங்களை அடக்கமாக போடுவதற்காக தான் ஆடை உடுத்துகிறேன்.
தெரிய கூடாது போறது.
ஆமா
மொத்தம் தெரிஞ்ச வெளியே கொசு அலை மாதிரி மாட்டி மாட்டிக்கிறேன்.
ஏண்டா இந்த கிழவனை போட்டு தள்ளதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது.
ஓ சொல்லு சொல்லு.
ஏன்னா இப்போ வரும்
டிரைவர் ஹலோ பிக்கப் பண்ணிக்கிறியா? சூப்பருங்க.
I love you
முன்னாடி இருக்கிற விட்டா பின்னாடி இருக்கிற தூக்குறாங்க. டக்கு தூக்குறானுங்க போல யாரும்
தெரியுமா பார்க்கும்போது உங்க அம்மால நீ கொடுத்தா உங்க அம்மால சொல்ல உங்க அம்மால.
மாமால நீ எங்க ஓட்டடி?
நிஜமாவே இதெல்லாம் நான் செஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. வருங்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல. கொஞ்சம் அமைதியா சாமி. ஏன்னா இப்போ ஒரு நியூஸ் கூட பார்த்திருப்பீங்க, பாண்டிச்சேரியில ஒரு விபத்து நடந்தது. ஆக்சுவலி விபத்துன்னா ஒரு பெண் குழந்தையை எடகுடமாலாம் பண்றாங்க.
சரி அப்படியா?
அதுல முக்கியமான ஆளு இந்த வயசானவன் தான் ஒருத்தர்.
ஓஹோ.
ஆமா அவனுக்கு பெரியப்பா முறையே ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. அதனால எல்லா ஆடவர்களையும் குறை சொல்ல முடியாது. ஒரு சில ஆடவர்கள் தேவையில்லாத பழக்கத்துல ஈடுபடுறதுனாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குது. முக்கியமான காரணம் என்ன, குழந்தைகளை நம்ம சேஃப்டியா சேவா வச்சுக்கணும். தயவு செய்து பெண் குழந்தைகளை உஷாரா பாத்துக்கங்க.
இல்ல அவங்க திருந்தணும்னா ஒரு ஐடியா இருக்குது.
நீங்க அவங்கள டிவி பார்க்க விடுங்க. நீங்களே உட்காந்து சீரியல் பார்த்தா அவங்க எப்படி நியூஸ் பார்ப்பாங்க? என்ன நடக்குது அவங்களுக்கு என்ன தெரியும்? காலையில் 8 மணி நைட்டு 12 வரைக்கும் நீங்களே சீரியல் பார்க்குறீங்க, அவங்க எங்க நியூஸ் பார்க்கறது?
ஆமா
கொஞ்ச நேரம் விட்டா தான் நியூஸ் பார்க்க. பசங்க கிரிக்கெட் பார்க்க விட்டா தானே அங்கதான் ஐயோ அவட்டானே ஒரே
ஆமா, அதுலயும் ஒரு சிலவோ அந்த சீரியல்லே வாழ்க்கையா வாழ்ந்துக்கிறாளுங்க ஒரு சில.
நேரம் எங்க வீட்டு இதே கதை தான். போனா போ தூங்கியே விட்டல பல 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 கத்தி கிடக்கு.
ஆமா, அந்த இதய சீரியல் தான் ஆச்சு.
எது அது என்னதான் ஆசை ஏதோ போச்சு யாருக்கு தெரியும்.
நேற்று சொல்லிங்க அந்த என்ன ஆமா போனான்டா அவன் வேற.
சரி அதை விடுமா. இப்ப நான் போனவன் தானே நம்ம கூட்டின்னு வரேன், நீ இங்கே இரு, ரெடியா இரு.
வாழ்க்கையில நல்லவனோ கெட்டவனோ புருஷன் ஆகி போன
அது பாட்டுமா, நல்லவனோ கெட்டவனோ பொருத்தன் ஆகி போனா நான் குளிக்கும் மஞ்சளுக்கு கவலை நான்.
இதோட 48 மாத்தாலி
சரி இன்னொன்னு சேர்த்துக்கா. சரி அப்புறம் 9 பாத்துட்டியா?
ஆளை கூட பார்த்துட்டேன்.
சரி பரவாயில்ல, பேச டைம் இல்லை, நம்ம அவனை கூட்டின்னு வரேன், நீ ரெடியா இரு போ.
நில நீர் இருக்கா?
இருக்குது மொத்தம் அம்மா உஷாரா இருந்தா.
இருக்குதா? பாய்.
பாய்.